தங்கமயில் அவங்க அம்மா கிட்ட போய் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அம்மா, நான் கடைக்கு போயிருந்தேம்மா, அப்போ மாமா என்னை துரத்தி விட்டுட்டாரு, வேண்டாம் நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு சொல்லி வேண்டான்னு விட்டுட்டாருமா. இனிமே அந்த கடை என்னோடது இல்லையாம்மா, அந்த வீட்டுக்கு நான் போக முடியாதா, அந்த குடும்பம் என்னோட குடும்பம் இல்லையா, நான் போய் நின்னும் யாருமே என்னை வந்து வான்னு கூப்பிடவே இல்லைம்மா அப்படின்ட்டு தங்கமயில் அழுகுறாங்க. அதை பார்த்த தங்கமயிலோட அம்மா, அது எப்படி அவங்க முடியாதுன்னு சொல்ல முடியும், கண்டிப்பா இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச உடனே அந்த வீடு தான் உன் வீடு, அந்த வீட்டுக்கு தான் நீ போக போற மயிலு, அதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட கேட்காம நீ அங்க போகாத, அவங்கெல்லாம் உன்னை இப்படித்தான் பேசுவாங்க, கோர்ட்டு மூலமா அவங்களே வந்து உன்னை கூட்டிட்டு போற மாதிரி அம்மா பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா, என்னால மாமாவை பார்க்காம இருக்க முடியாது, நான் மாமாவை பார்க்கணும், மாமாவை பார்க்காம என்னால இருக்கவே முடியலம்மா அப்படின்னு அழுகுறாங்க. உடனே தங்கமயிலோட அம்மா யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், இப்படி மயில் சொன்ன மாதிரி தூரத்திலேயே இருந்து பார்த்தாலும் அங்கே எதுவுமே நடக்க போகிறது இல்லை, அவளோட ஆசைக்காகனாலும் அவளைனாலும் பார்க்க வைக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு உன் புருஷன் கடைக்கு முன்னாடியேவும் உனக்கு ஒரு கடையை ஆரம்பிச்சு கொடுக்குறேன்னு தங்கமயிலோட அம்மா பாக்கியம் சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி தங்கமயில் கேட்குறாங்க. ஆமாம் மயிலு, இந்த பாக்கியத்தால் கண்டிப்பாக முடியும்னு சொல்லி சொன்ன உடனே இங்கே ப மயிலோட அப்பா மாணிக்கம், என்ன பாக்கியம் சொல்கிற, இதெல்லாம் நடக்கிற காரியமா, ஒருவேளை சோத்துக்கு கூட வழி இல்லை நம்மளுக்கு, இப்போ மிச்சம் மீதி இருந்த தாலி தாலியையும் அடமானம் வச்சு மயிலோட இந்த இதை கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கிற இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம கிட்ட ஏது பணம், அவங்களால அளவுக்கு மளிகை கடை வைக்கிறதுக்கு அங்கே ஏது இடம், இடமும் இல்லை, நம்மக்கிட்ட பணமும் இல்லை, என்ன பண்ண போற அப்படின்னு மாணிக்கம் கேட்குறாரு. உடனே பாக்கியம் இருந்துக்கிட்டு, யோ கூறுகட்ட மனுஷா, நான் என்ன மளிகை கடையை திறந்து வச்சு அவங்களுக்கு எதிராக நிற்கணும் நான் சொன்னேன்? அப்படியெல்லாம் ஒன்று நான் சொல்லலை. நம்ம மயில ஆசைப்பட்ட மாதிரி மாப்பிள்ளைய பார்த்துக்கிட்டே இருக்கணும் அம்பிட்டு தானே, அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. நான் சொல்கிறது மல்லிகை கடை இல்லையா, பூக்கடை. நம்ம மயில் நல்லா ரொம்ப அருமையாக பூ கட்டுவாள்ல, மாப்பிள்ளையும் பார்த்த மாதிரி இருக்கும். பூக்கடையை வச்சு அங்கே சும்மா ஒரு கட்டில் தூக்கி போட்டு பூவோ கடையை போட்டோம்னு வச்சுக்கோ, வர்றவங்க மளிகை கடைக்கு வர்றவங்க நம்ம தொழில்லையும் கொஞ்சம் ஏதோ ஒன்று ரெண்டு வியாபாரம் போகும்ல, பார்த்துக்கலாயா, யாருக்கிட்டையாவது போயிட்டு வட்டிக்கு பணம் வாங்கிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாக்கியம், நம்ம தான் இந்த ஊர்லையே சுற்றி சுற்றி எல்லா பக்கத்துலையும் கடனை வாங்கி வச்சிருக்கோம், நம்மளுக்கு யார் பாக்கியம் கடன் கொடுக்க போறா அப்படின்னு கேட்குறாங்க.
யோ, நீ வேலைக்கும் போக மாட்ட, கடன் வாங்கையும் துப்பு இல்லை, என்னதான் ஏன் பண்றது? உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் புடுங்க முடியாது. இங்க பாரியா, இந்த ஊர்லாட்டியும் பக்கத்து ஊர்ல நாச்சியும் யாராவது வச்சு போய் பணத்தை வாங்கிட்டு வா. மயிலுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும். நீ தானே வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்த, வெளியில துரத்தி விட்டவளை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி பெரிய வீராப்பா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தா மட்டும் பத்தாது, நம்ம புள்ளைய நம்ம நல்லபடியா பாத்துக்கவும் செய்யணும். இங்க பாரியா, பணத்தோட தான் வர்ற அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. மாணிக்கமும் சரி பாக்கியம், ஏதோ நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த பக்கம் பாக்கியம் சொல்றாங்க, அங்கனக்குள்ள உனக்கு ஒரு பூக்கடை ஆரம்பிச்சு கொடுக்குறேன், யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, சொல்லாத அளவுக்கு அம்மா பண்றேன், நீ அங்க வந்து உன் புருஷனை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அதுக்கப்புறம் அவரோட மனசை அப்படினாலும் கரைக்கப்பாரு, ஏதோ அந்த வீட்டில் இருந்து தான் உன்னால் எதுவுமே பண்ண முடியல, இனிமேலாவது புத்திசாலித்தனமாக பொழைச்சிக்க பாரு மயிலு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. மா தங்க மயிலுமும் சரிம்மா, நீ அந்த இடத்துல கடை ஆரம்பிச்சு கொடு, மாமாவை நான் பார்த்துக்கிட்டே இருந்தா போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட வீக்னஸ் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தாண்டி உன்னை போலீஸ் ஸ்டேஷனில் அந்த மீனாவும் ராஜியும் உன் மாமா மேலே பாசம் இருந்தா சொல்லுன்னு சொன்ன உடனே பட்டுன்னு விஷயத்தை போட்டு உடைக்க வச்சிருக்காங்க. அவங்க எந்த பக்கம் போனால் எந்த பக்கம் சாய்வேன்னு தெரிஞ்சுதாண்டே சொல்லியிருக்காங்க. இனிமேலாவது புத்திசாலித்தனமாக பொழைச்சிக்க பாரு. அந்த மீனாவோ ராஜியோ எது வந்து உன்னை என்ன சொன்னாலும் எதுவுமே நீ காதில் வாங்கிக்காத, சொல்றது புரியுதா மயிலு அப்படின்னு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. பாக்கியம் சொன்ன உடனே சரிம்மா அப்படின்னு எங்க சொன்ன சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாணிக்கம் எங்கிட்டு பணத்தோட வந்து நிற்கிறாரு. இன்னைக்கே எனக்கு ஆரம்பிச்சு கொடுமா, நான் அங்கே போகணுமா, மாமாவை பார்க்கணுமா அப்படின்னு அழுகுறாங்க. உடனேவும் எங்கள் தங்கமயிலுக்கு ஒரு கடை அங்கே ஆரம்பிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாக்கியம் மாணிக்கம் தங்கமயிலுன்னு எல்லாரும் இங்கே வந்து கடை ஆரம்பிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இங்கே பாண்டியன் கடைக்கு எதிராகவேவும் பூக்கடையை ஒன்று போட்டு கொடுக்குறாங்க. அதை பார்த்த பாண்டியனுக்கும் சரவணனுக்கும் செம்ம காண்டாவுது. வேகமாக பாண்டியன் அதாவது சரவணன் கடையை விட்டு வெளியில வராரு. ஏய், என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கிற? ஏன் எங்க குடும்பத்தை பாடா படுத்துனது பத்தாதுன்னு சொல்லிட்டு எங்க கடை முன்னாடியேவும் திரும்பவும் நீ ஒரு கடையை போட்டு உக்காந்து எங்களை முழுசா கொன்னுடலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ மாமா, அப்படி சொல்லாதீங்க மாமா, மாமா அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, நான் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது மாமா, உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இப்படி அழுறாங்க. ஏய் ஏய் உன்னோட நடிப்பெல்லாம் ரொம்பவே பார்த்தாச்சு, இதுக்கு மேலேயும் நீ நடிக்கிறத பார்க்கணுமா? அப்பா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுப்பா, இன்னும் கேஸில் கேஸ் நடந்துட்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நீ போடா சரவணா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க.
எப்படிப்பா சும்மா இருக்க சொல்றீங்க? இப்படி கடை முன்னாடி வந்து நம்மளை அசிங்கப்படுத்துறாளே, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா? நம்மளை நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்க அப்படின்னு சரவணன் சொல்றாரு. நீ போறையா இல்லையாடா, எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல அப்படின்னு சரவணனை அனுப்பி விட்டுட்டு, என்னம்மா இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கா? ஏன் இப்படி கேவலப்படுத்துறீங்க? ஏன் வேற இடமே கிடைக்கலையா உங்களுக்கு பூக்கடை போடுறதுக்கு? என் புள்ள இப்பத்தான் கொஞ்ச நாளா நிம்மதியா இருக்கான், அவன் நிம்மதியை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கீங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. மாமா மாமா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா, நான் எங்க மாமா போவேன் அப்படின்னு அழுகுறாங்க. இங்க பாருமா, இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட புரியுறபடியாலாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதை கே பார்த்துக்கிட்டே இருந்த பாக்கியம், யோ நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், என்ன என் பிள்ளைய அப்படியே எல்லாரும் சேர்ந்து குற்றவாளி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இங்க பாரு, என்னதான் இருந்தாலும் என் பொண்ணு தான் உங்க வீட்டு மருமக, அதை யாராலையும் மாற்ற முடியாது. கேஸ் இன்னும் நடந்துக்கிட்டு தானே இருக்குது, அதுக்குள்ளேயும் என் பொண்ணு கண்டிப்பா கேஸ் முடியங்குள்ளாட்டியும் உங்க நீங்களே வந்து கூட்டிட்டு போற மாதிரி நான் பண்ணல, என் பேரு பாக்கியம் இல்லை. என்ன இப்ப இது என்ன இந்த இடத்துல கடையை போடக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா? எங்களுக்கு பொழப்புக்கு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்க பாக்கியம் ரெண்டு மிரட்டு மிரட்டி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம மாணிக்கத்தை அனுப்பி போலீஸை கூட்டிட்டு வர சொல்றாங்க. யோ நான் சொன்ன மாதிரி போலீஸை கூட்டிட்டு வரியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ போ மேடத்தோட தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன் பாக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போலீஸோட வந்து நிற்கிறாங்க. வந்து நின்ன உடனே இந்த பக்கம் பாண்டியன் குடும்பத்துக்கும் விஷயத்த சொல்லி பாண்டியன் குடும்பத்துல இருந்து எல்லாருமே வர சொல்லிடுற வந்துடுறாங்க. என்ன அத்தை இதெல்லாம் கொடுமையா இருக்குது, இங்கே வந்து பூக்கடை போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மீனா வந்து என்னக்கா ஏன் இப்படி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. ஏய் தள்ளுடு, சும்மா அவளை அக்கா நொக்கானுக்கிட்டு என்ன உங்க மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருப்போம்னு நினைச்சீங்களா? ஏன் இப்படியெல்லாம் கேவலப்படுத்துறீங்க? உங்களுக்கு வேற இடமே இல்லையா கடையை போடுறதுக்கு? ஏன் என் மகனோட வாழ்க்கையில இப்படி வந்து என் மகனை சித்திரவதைப்படுத்துறீங்க? அவன் இப்பதான் கொஞ்ச நாளா நிம்மதியா இருக்கிறான், அவன் நிம்மதியை கெடுக்காம விட மாட்டீங்களா அப்படின்ட்டு எங்க தங்கமயிலையும் அவங்க அம்மா கிட்டையும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மீனாவும் உங்களெல்லாம் நாங்கள் நம்பினோம் பார்த்தீங்களா, உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு அங்கே நடந்த விஷயம் நீங்கள் பொய் சொன்ன விஷயத்தெல்லாம் மறைச்சு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நாங்களும் பொய்யா நடந்துட்டு இருந்திருக்கோம், அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே அருவருப்பாக இருக்குது. அப்படி உங்களுக்கு நன்றியை நாங்கள் அப்படி ஒரு இதை விஷயத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம். அப்படி இருந்த எங்ககிட்டயேவும் நீங்கள் நாடகம் ஆடி இருக்கீங்கல்ல, போலீஸ் ஸ்டேஷனில் அத்தனை பேர் முன்னாடியும் நாங்கள் எல்லாம் எண்பது சவர நகையை போட்டோன்னு சொல்லி அப்படியே உறுதியாக நிற்கிறீங்களே, உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அம்பிட்டு கோவம் வருது. என்ன பண்ணி தொலைக்கிறது, உங்களுக்கெல்லாம் நாங்கள் சப்போர்ட் பண்ணோன்னு நினச்சா அப்படியே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் மாணிக்கம் போலீஸோட வந்து இறங்குறாங்க. என்னம்மா என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. மேடம் மேடம் வாங்க மேடம், நான் தான் மேடம் வர சொன்னேன். என் பொண்ணு வாழ்க்கையில் எதுவுமே நல்லது நடக்கலையே மேடம். என் பொண்ணு வாழ்க்கையில தான் நல்லதே நடக்கலை. அவள் ஒரு பூக்கடையை தான் மேடம் கேட்டா. எங்கனக்குள்ள ஒரு பூக்கடை வச்சு கொடுமான்னு கேட்டா. நானும் ஏதோ என்னால் முடிஞ்சதை பெரட்டி கிரட்டி என் பொண்ணுக்கு ஒரு பூக்கடையை ஆரம்பித்து கொடுத்துருக்குறேன். அது இவங்க யாருக்குமே பொறுக்கலை. இவங்க எல்லாரும் என் பொண்ணை விரட்டுறாங்க மேடம். என் பொண்ணு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னா இதுதான் செய்வேன், இங்கே தான் நான் பூக்கடையை வைப்பேன்னு சொன்னான். இல்லைன்னா நான் ஏதாவது பண்ணிக்கிட்டு செத்து போயிடுவேம்மான்னு மிரட்டுனான். நான் என்ன மேடம் பண்ணுறது? இப்படியே வீட்டுக்குள்ளேயே கிடந்தா எனக்கு கண்டதெல்லாம் யோசிக்குதுமா, நான் என்னம்மா பண்ணட்டும்னு சொல்லி அழுதா. அதனால தான் மேடம் இங்கே பூக்கடையை வச்சு கொடுத்தேன். அது இவங்களுக்கெல்லாம் பொறுக்கலை. அதனால தான் மேடம் இம்புட்டு சண்டை. அதை இவங்களை என்னன்னு கேளுங்க மேடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்கியம் அழுதுட்டு இருக்காங்க. அதை கேட்ட போலீஸும் என்னம்மா இதில் உங்களுக்கு பிரச்சனை, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் என் பையன் ரொம்ப நொந்து போயிருக்கான், வாழ்க்கையில் எதுவுமே அவனுக்கு நல்லதே நடக்கலை. அவன் நொந்து போயிருக்கிற இந்த நேரத்தில் அவனை எப்படி மேடம் இங்கே வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் உங்கள் வீட்டில் வேற யாருமே இல்லையா, இவரை கடைக்கு அனுப்பாட்டே? இங்கே பாருங்க, ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் கேஸ் நடந்துட்டுருக்கு. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் வேற ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா திரும்ப ஏதாவது ஒரு கேஸ் போட்டு உள்ளே தள்ளிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. இவங்க பாட்டுக்கு எங்கள் பூக்கடையை தானே போட்டுட்ருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணுறாங்களா? தொந்தரவு பண்ணுற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், மற்றபடியெல்லாம் எதுவும் இல்லை இல்லை, அப்புறம் ஏமா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இப்படி நேரத்தை வீண் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா அப்புறம் நான் யோசிக்கவே மாட்டேன், மொத்த குடும்பத்தையும் அப்படியே அள்ளிக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருவேன், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே பாண்டியனும், இங்கே பாரு கோமதி, இதுக்கு மேலே அவங்க கிட்ட நீ எதுவும் பேச வேண்டாம், வா நீயே, நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு போங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ச்சே, எவ்வளோ கேவலமான ஒருத்தவங்க, இவங்களையா நம்ம இவ்வளோ நாளாக அக்கா அக்கான்னு தாங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என் இதெல்லாம் நீ காதில் வாங்கிக்காத மயிலு, அவங்கெல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க. இங்கே பாரு, போலீஸ்கார அம்மாவே சொல்லிட்டு போயிட்டாங்க, இதுக்கு மேலே நீ எதுக்கும் பயப்படாத, நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, நடக்கிறதெல்லாம் தன்னால் நடக்கும். நீ என்ன மாப்பிள்ளைய பார்க்கணுன்னு தானே சொன்ன, நீ நினச்ச மாதிரி மாப்பிள்ளைய பார்க்கலாம், இங்கேயே இரு, அவங்க சொல்கிற மாதிரிலாம் எங்கேயும் போயிடாத. ஏதாவது பிரச்சனை பண்ணுனாங்கன்னு வையி, அம்மா கிட்ட சொல்லு மயிலு, அம்மா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா நான் சொல்கிறேம்மான்னு சொல்லிட்டு தங்க மயிலுமும் சரின்னு சொல்லிட்டு இங்கே கடையில் பூ கட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் வந்துட்டு யாரும் எதுவும் பிரச்சனை பண்ண வேண்டாம், பண்ணுனா அப்புறம் அவங்க போலீஸ் கேஸுன்னு போவாங்க, அவங்களுக்கு தான் இப்படி மான மரியாதை இல்லை அப்படின்னா நம்ம எப்படி அப்படி இருக்கிறது, அவங்க தான் இப்படி அசிங்கப்படுத்தணும்னு அலைகிறாங்க, நம்மளும் அவங்களுக்கு எதிராக இப்படி பண்ணக்கூடாது, அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்கன்னா நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம்டா சரவணா, எந்த பிரச்சனைக்கும் போக வேண்டாம் அப்படின்னு இங்கே பாண்டியன் சொல்கிறாரு. சரிப்பான்னு சொல்லிட்டு இங்கே வந்து தங்கமயில வந்து இனிமே தங்கமயில பார்க்கக்கூடாதுன்னா சரவணன் கடைக்கு வர வேண்டாம் அப்படின்னு பாண்டியன் முடிவு பண்ணுறாரு.